திதி தர்ப்பணம் அப்படிங்கிறது பொதுவா இந்த காசி, ராமேஸ்வரம் இதெல்லாம் என்னன்னா விடுபட்டு ஒரு வருடம் முழுக்க அவங்க அந்த மாதிரி அவங்களுக்கு திதி கொடுக்கலன்னா அங்க போய் பண்ணலாம். இதை தாண்டி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான சிறந்த இடம், அதாவது வீட்டுல எல்லாருமே பொதுவா கொடுக்குறாங்க, பட் வீட்டை விட இந்த இடத்துக்கு போய் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு சிறப்பான அந்த ஒரு அவங்களுக்கான அந்த ஒரு திதி கடமை வந்து கரெக்டா அவங்கள போய் சேரும் அப்படின்னா எந்த இடத்துல செய்யலாம்?
அதாவது எல்லாராலையும் காசி ராமேஸ்வரம் போக முடியாது. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவங்கவுங்க எந்த ஊர்ல இருக்காங்களோ அங்க வந்து கொடுக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. ஒரு நதிக்கரையில போய் கொடுக்கறது நல்லது. அதுவும் இல்லைன்னா இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் கும்பகோணத்துக்கிட்ட இருக்கிற தில தர்ப்பணபுரி அப்படிங்கிற ஊர்ல தர்ப்பணம் கொடுக்கறது இருக்கு. அங்க வந்து ஒரு புராண கதையும் உண்டு. என்னன்னா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ராமாயணத்துல அவர் வந்து அவருடைய தகப்பனாருக்கு அந்த இடத்துல தான் வந்து பிண்டம் வச்சு தர்ப்பணம் கொடுத்தாரு தசரத மகாராஜாக்கு அப்படிங்கிறது புராணத்துல ஒரு கதை இருக்கு.
ஆமா, தசரத மகாராஜாவுக்கு.
ஸோ அதன் அடிப்படையில் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சௌரியமான ஒரு இடம், போயிட்டு வரலாம். ஏன்னா கும்பகோணம் கிட்ட தான் இருக்கு.
ஆமாம்,
இது ரொம்ப விசேஷமான இடம். இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று கொடுக்கலாம். இல்லை அவங்கவுங்க இருக்கிற ஊர்லேயே கொடுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாருமே வந்து காசி ராமேஸ்வரம் போக முடியாது.
நிச்சயமா.
போக முடிந்தவர்கள் அங்கே போய் கொடுத்தா இன்னும் விசேஷம்.